Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான Vendaikai poriyal. Vendaikai poriyal மோஸ்ட்லி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வழுவழுப்பு இல்லாமல் நல்ல சுவையான Vendaikai poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது. அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையான Vendaikai poriyal ஜம்முன்னு செஞ்செல்லாம். புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஈஸியாக இந்த ரெசிபியை நல்லா பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். வாங்க, அருமையான சுவையான வழுவழுப்பு இல்லாத Vendaikai poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு 400 கிராம் அளவுள்ள வெண்டைக்காயை நல்லா கழுவி நல்ல ஈரம் போக தொடச்சிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ணின வெண்டைக்காயை நல்லா கொஞ்சம் பரவலாக ஒரு பெரிய தட்டில் அப்படியே போட்டு வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அதாவது சுத்தமாக இந்த ஈரம் இல்லாமல் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரியல் பண்ணும்போது கொஞ்சம் வழுவழுப்பு இல்லாமல் நம்ம பொரியல் பண்ணிக்க முடியும். இது ஃபஸ்ட்டு டிப்பு. இப்போ இங்கே பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற வெண்டைக்காயை கம்ப்ளீட்டாக சேர்த்து எல்லா வெண்டைக்காய் மேலேயும் அந்த நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய் கோட்டாகிற மாதிரி அப்படியே அதை பரட்டி விடுவோம். நல்லா இப்படி பரட்டி பரட்டி விட்டு ஒரு 4-5 நிமிஷத்துக்கு இதை வதக்கி விடுவோங்க. ரொம்ப அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்க வேண்டாம். ஓரளவுக்கு கிளறி விட்டுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கேப் விட்டு மறுபடியும் அப்படியே பரட்டி விடுங்க. இந்த மாதிரி வதக்கி விட்டு இந்த வெண்டைக்காய் ஒரு 60% வெந்துடணும். ஸோ பொறுமையாக ஒரு 4-5 நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க. பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்குறோம். அந்த வெண்டைக்காய் கலர் மாறி இருக்குது. லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுருவோம். இப்போ ஒரு 60% கிட்ட இந்த வெண்டைக்காய் வெந்துருச்சு. இருக்கட்டுங்க. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இப்போ இதில் தாளிப்புக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் ஒரு அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டுருவோம். அடுத்ததாக ஒரு 4 வரமிளகாவை உடச்சி சேர்த்துருவோங்க. வரமிளகா உடச்சி போட்டு விட்டு அகைன் நல்லா வறுத்து விட்டுருவோம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுட்டு இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இங்கே சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விடுவோம். இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதங்கட்டும்.
ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் கொஞ்சம் க்ரன்ச்சியாகவே இருக்கும்போதே நம்ம இப்போ ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கிற அந்த வெண்டைக்காயை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். இப்போ இந்த வெண்டைக்காய் ஆல்ரெடி ஒரு 60% வதங்கிருச்சு. இப்போ இந்த வெங்காயம் மிளகாவோடு சேர்த்து வதக்குறோம். இப்போ ஓப்பன் பேன்லேயே வச்சுட்டு வதக்கி விடுங்க, மூடி வைக்க வேண்டாம். இன்னொரு 3-4 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. மூடி வச்சு வதக்கும் போது தண்ணி விட்டு வதங்கி வரும், அதனாலையும் வழுவழுப்பு தன்மை வரும். இப்போ நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் மிளகாவோட வதக்குறோம். பாருங்கள், இந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வருது. இப்போ ஒரு 80%க்கு மேலே இந்த வெண்டைக்காய் வெந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம உப்பு சேர்க்கணும். ஏன்னா உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விடும்போது காயிலேருந்து அந்த தண்ணி விட்டு வதங்கி வரும், அப்போ கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை வரும். அதனால் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துட்டு கூடவே மசாலா பொடி எல்லாமே ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கிறேன். ஆல்ரெடி மிளகாலாம் போட்டு வதக்கி இருக்கோம். இப்போ சாம்பார் பொடி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த உப்பு மசாலா பொடியெல்லாம் இந்த வெண்டைக்காய் மேலே கோட்டாகிற மாதிரி நல்லா அப்படி வதக்கி விடுவோம். இப்போ நம்ம வெண்டைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்தங்காட்டிக்கு பாருங்கள், அந்த வழுவழுப்பு தன்மை அவ்வளோவா வரல, நல்லா ஃப்ரை ஆகுது. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு மேலே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இப்போ வெண்டைக்காய் வதங்கறதுக்கு மூடியை போட்டு விட்டுருவோம். இப்போ இங்கே ஒரு 3-4 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோங்க. வெண்டைக்காய் நல்லா சுருங்கி வதங்கி இருக்குது. இப்போ வெண்டைக்காய் ஆல்மோஸ்ட் டன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபைனலாக ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் தூவி விட்டு நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். ஒரு 1-2 நிமிஷம் அதுக்கப்புறம் நல்லா வதங்கி வரட்டும். எனக்கு வெண்டைக்காய் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் பிடிக்கும், அதனால் நான் இந்த ஸ்டேஜோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இல்லை இன்னும் கூட எங்களுக்கு கொஞ்சம் வதங்கி வேணும்னா இன்னொரு 2 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Vendaikai poriyal ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Vendaikai poriyal வழுவழுப்பு இல்லாமல் நல்ல பக்காவாக டேஸ்டியாக இருக்கும்.
புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஜம்முன்னு செஞ்சிடலாம்.
ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ஈஸி சிம்பிள் ரெசிபி தான். இந்த சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai subscribe பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.